I'm not feeling awkward at all. To say the least, I'm not feeling awkward at all. It is like it's a worship. You get the vibes, perfect vibes of being in a religious place.
நான் அவங்க வந்து ஒரு பக்தியாக பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே தொப்பி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து முஸ்லீம்கள் கிடையாது, சிந்து சமுதாயத்தை சார்ந்தவங்க. நான் அவங்க வந்து கிட்டத்தட்ட இதற்காக வேண்டி பல ஆட்களை, பணியாட்களை நியமித்து நோன்பு கஞ்சியை வந்து அவங்க செய்கிறது முதற்கொண்டு அவங்க ஜூஸு, அதே மாதிரி அதுக்கான உணவுகள் எல்லாமே வந்து அவங்க எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் ஒரு சம நல்லிணக்கத்தையும் போற்றக்கூடிய அமைப்பில் வந்து அவங்க தொடர்ந்து இந்த பணியை வந்து இந்த நோன்பு காலத்தில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க.
The same vibe that I go into any Shivan temple, Kapaleeswarar போனால் அந்த வைப் இருக்கோ அதே வைப் இங்கேயும் இருக்குது. So nothing that is it's mindset. So thank you so much. Thank you so much.
இது ஒரு முக்கியமான இந்தியாவில் எங்கும் பார்க்க முடியாத ஒரு அடையாளமாக ஒரு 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 வாழ்க்கை முறையாக நான் இதை வந்து பெருமிதமாக நான் இதை சொல்லணும் அப்படிங்கிறது ஆசைப்படுறேன்.